அனைவருக்கும் வணக்கம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இத்தனை நாட்களாக நம்ம வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா வாஸ்து டிப்ஸ், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடு, புராண கதைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் பணம் சம்மந்தப்பட்ட சில வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஏகோபத்தின வரவேற்பு கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் ஒரே மாதத்தில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு கீழே கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி முதலீடு சம்மந்தப்பட்ட தகவல்கள் இருந்தால் ரொம்ப உபயோககரமாக இருக்கும்னு. ஸோ உங்களுக்காக இனிமேல் முதலீடை பற்றி மட்டுமே நம்ம பேச போகிறோம். பணத்தை கையாளுறது எப்படி, எங்கே முதலீடு பண்ணலாம், பங்குச்சந்தைனா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, bond, E T F, gold bees, sovereign gold bond, debentures, fixed deposit, recurring deposit, post office deposit, P P F public provident fund deposit, E P S, pensionschemes, இதை பற்றி நிறையா நம்ம பேச போகிறோம். Insurance, health insurance, medical insurance, term life insurance, car insurance, motor insurance, இதெல்லாம் நமக்கு எப்படி வேலை செய்யுது, பேங்க் வந்து எப்படி செயல்படுது, பேங்க் நமக்கு அந்த ஒரு பைசா வட்டி கொண்டு கொடுக்குறாங்க இல்லையா, அது எந்த வகையில் நமக்கு கொடுக்குறாங்க, கூட்டு வட்டி தொகைனா என்ன, கூட்டு வட்டி தொகை மூலமாக அஞ்சு வருஷத்தில் நம்ம எப்படி பல லட்சங்களை சேமித்து வைக்கிறது, நிலம் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் எப்படி பண்ணுறாங்க, தங்க நகை நம்ம எப்படி வாங்கினா லாபம், எந்தெந்த மாதிரி பர்ச்சேஸ் எப்படி பண்ணால் நல்லது, இந்த மாதிரியான நிறையா விஷயங்களை நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது கூட்டு வட்டி தொகை. கூட்டு வட்டி தொகை அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு சொல்கிறது, இன்றைக்கி நூறுரூவா இருக்குது, நூறுரூவாய்க்கு வட்டி கட்டுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அசலில் வந்து சேர்ந்து வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பழகப்படாத ஒரு விஷயமா நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இஎம்ஐயில் வாங்குகிற car, bike, housing loan, personal loan, இந்த சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி தொகை தான் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இதை பற்றின ஒரு புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு சேனலுடைய போக்கையே நம்ம வந்து மாற்ற போகிறோம். இது வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு சேனலாக மாறப்போகுதுன்றதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. இத்தனை நாட்கள் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அந்த மாதிரியான ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். இந்த சேனலுடைய முக்கியத்துவம் போக போக எல்லாருக்கும் புரியும். கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நான் பல வீடியோக்களை வந்து டெலீட் செய்துட்டு இதை ஆரம்பிச்சிருக்கேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய். உங்களுக்கு வேறு என்னென்ன தகவல்கள் வேணுமோ அதை கீழே பதிவு பண்ணுங்கள்.